ஹலோ மக்களே, இந்த பிக் பாஸ் வீடு எப்படி ஒரு வீடாக இருந்தது? எப்போ பார்த்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் கத்தல்களும் அடிகளும் துடிகளும் அப்படின்னு சொல்லி இருந்தது. கடைசியாக இப்போ என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமரா ஆங்கிள் வைக்கிறாங்க பாருங்கள். FJ and Viana இவங்க காதல் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் கன்றாவி காதலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எப்படி பார்த்தாலும் கண்டென்ட்காக தான் பண்ணுறாங்க. சரி, கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்குமா நான் பார்த்தா அதையும் அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சரி, இதுதான் இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்த்தா பார்வதி, கம்ருதீன், அரோரா இவங்களுடைய முக்கோண காதல் வேறு வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அரோரா வந்து ஃப்ரெண்டாக தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி கம்ருதீன் வேறு சொல்கிறாப்புல. டேய், அப்போ ஏன்டா இவ்வளோ அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி என்ன தான் இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை, ஏன் இவ்வளோ தூரம் வந்து சண்டைகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். அண்ட் FJ அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு வாக்குவாதம் வந்து வந்துருச்சு. அது ஆக்சுவலாக பெருசாக சண்டையாக மாறுறதுக்குள்ளே அதை அபிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அது என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு, வினோத் அவர்கள் ஏன் அவ்வளோ தூரம் கோவப்பட்டாங்க, FJ அவர்களுக்கு எப்படி தரமான பதிலடியெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான செகண்ட் ப்ரோமோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக, இதெல்லாம் போய் நம்ம எப்படா வீடியோவாக போடுறது அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ப்ரோமோவாக போட்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லணும் இல்லையா? ஆக்சுவலாக கமருதீன் அவர்களுக்கு நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து விளையாடுறதுக்காக வந்து போயிருக்க, ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ ரேஷன் கார்டு எடுக்கிற லெவலுக்கு வந்து பண்ணிட்டு இருக்க. ஸோ தயவுசெய்து பார்த்து உன்னுடைய கேமை வந்து இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணேன்னா கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு, அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு, எந்த இடத்துல நம்ம ஸ்டக் ஆயிருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த வாரத்தோட எண்டிங்லேருந்தே ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாப்ல அவர். ஓகேவா? எண்டிங் மீன்ஸ் போன வாரத்தோட எண்டிங்லேருந்து. ஏன்னா விஜய் சேதுபதி சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அரோரா ஒரு பக்கம் வந்து சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து பார்வதி கிட்ட கிட்ட இருக்கிறதா, இல்லை தொலைவா போயிடுறதா, இல்லை இந்த காதலி வேணாம் அப்படின்னு சொல்லி போகிறதா அப்படின்றதுல அவர் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்கிறேன், முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, கமருதீன் இருக்கார்ல, பார்வதி கிட்ட வந்து பழகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அரோராவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அரோரா அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருக்குது. ஆனால் அந்த பாண்டிங் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் தான் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோமோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கமருதீன் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்றைக்கி கூட நான் ஹூக் வந்து நான் தான் போட்டு விட்டேன் அவரோட ட்ரெஸ்ஸுக்கு, எனக்கு எந்த விதமான எண்ணமும் அவன் மேலே இல்லை. ஸோ அதை வந்து நீ பார்த்த அப்படின்னா அஃப்கோர்ஸ் உனக்கு வந்து பயங்கரமாக காண்டாகும், பயங்கரமாக கோவம் வரும் அப்படின்றது எனக்கு வந்து புரியுது, அவ்வளோ பொசசிவாக தான் நீ வந்து இருந்துகிட்ருக்க அப்படிங்கிறத கமருதீன் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாப்புல. இப்போ ஏன் பொசசிவாக அவங்க இருக்கணும் அப்படின்னா, நிஜமாகவே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை லவ் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஓகே, அது கண்டென்ட்காக வாயில் உண்மையாக பண்ணுறாங்களா அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும். அது அண்ட் இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகே, அது வேறு ஒரு கண்டென்ட், அதை விட்டுருவோம். ஓகே, பட் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அரோரா கூட பயங்கரமாக ஜாயினிங்காக வந்து இருக்கும்பொழுது கண்டிப்பாக பார்வதிக்கு அது மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலாக வந்து இருக்குது அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப பொசசிவ்னஸாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் கமருதீன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏன் பார்வதிக்கு அவ்வளோ தூரம் கோவம் வருது அப்படின்னா, அவங்க ரியலாகவே லவ் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அரோராவை அவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னா, நான் தான் ஒரு ஃபீலிங்ஸோடு அந்த பையன் கூட பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியல. அப்படி தெரிஞ்சும் எப்போ பார்த்தாலும் அவங்க கூட வந்து நெருங்கி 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 பழகிறாளே, இதெல்லாம் சரியா? வேணும்னு வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணுறா, என்னுடைய பொசசிவ்னஸை அதிகமாக தூண்டி விடுறா அப்படிங்கிறது வந்து பார்வதியோட எண்ணமாக இருக்குது, நோக்கமாக இருக்குது. அப்படி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை பார்க்குறாங்க. ஏன்னா அரோராவை தப்பாக நினைக்கல அவங்க ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா, அரோரா நிஜமாகவே முன்னாடியே ஓப்பனப்பாக வந்து சொல்லிட்டா நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஃபீலிங்ஸும் கமருதீன் கிட்ட கிடையாது அப்படின்றத கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக அரோரா வந்து பார்வதி கிட்ட சொன்னதால பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் ஃப்ரெண்டாக தான் வந்து பார்க்குறாங்க. பட் என்ன தான் இருந்தாலும் அவ்வளோ க்ளோஸாக வந்து இருக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க பார்வதி. பட் அரோரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏன் கமருதீன் வந்து பார்வதி கிட்ட பேசினா கோவம் வருது, எதுக்காக கோவம் வருது, என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலையும் பார்வதி கிட்ட பேசலாம் இல்லைப்பா, என்னப்பா தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக அதுக்கு அவங்க என்ன டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி என் மேலே ஒரு அக்யூசேஷன் பெருசாக வந்து வச்சுருக்கா. என்ன மாதிரி அக்யூசேஷன் அப்படின்னா, அந்த ஆபாச குறியீடு காட்டின அப்படின்னு சொல்லி ஒரு அக்யூசேஷன் வச்சுருந்தா இவ்வளோ பெரிய போகிறோம்ல, ஸோ அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினா தெரியுமா, அவ எவ்வளோ அசிங்கப்படுத்தினா, எவ்வளவோ நான் கெஞ்சினேன், கூத்தாடினேன், என்னென்னமோ பண்ணேன், காலில் விழாத குறையாக கெஞ்சினேன், ஆனாலும் என்னை ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்தினா அவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் இதே விஷயம் உனக்கும் வந்து நடந்திருக்கு, பேட் டச் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து உன் மேலே வந்து விட்டுருக்கா அகைனஸ்டா. ஸோ அப்படி வந்து விடும்போது உன்னோட இமேஜ் என்ன ஆகும் அப்படின்றத பற்றி அவள் யோசிக்கவே கிடையாது. ஸோ இப்போ நீ போய் அவங்க கூட வந்து பேசுகிறீங்க, பழகுறீங்க, எல்லாத்தையும் பண்ணுறீங்க அப்படின்னா, அது அதே மாதிரி என்கிட்டையும் பேசிட்டு பழகிட்டு அவங்ககிட்டையும் நீ பேசிட்டு பழகுற அப்படின்னா, என்கிட்ட பேசக்கூடிய விஷயத்த நீ ஏதோ ஒரு விதத்தில் பார்வதி கிட்ட சொல்லும்போது பார்வதி அது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி என்ன அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வர தேவையில்லை. ஸோ பார்வதி கூட யார் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கு அவங்க கூட வந்து பேசுகிறதுக்கோ பழகிறதுக்கோ விருப்பம் இல்லை. கமருதீன், நீங்கள் பார்வதி வேணும் அப்படின்னா நீங்கள் கிளம்பி போங்க, ஆனால் நான் வந்து பேச மாட்டேன் அப்படின்றதுல அரோரா குறியாக வந்து இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் தப்பு பண்ணது உண்மைதான், பேட் டச் அப்படின்னு சொன்னது உண்மைதான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வருந்தி திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பட் அரோரா அதே கண்ணோட்டத்தில் பார்க்குறது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இப்போ வந்து அந்த ப்ரோமோக்கு வந்து வருவோம். ஸோ கமருதீன் நான் முன்னே சொன்ன மாதிரி வந்து சொல்கிறாப்புல, நான் வந்து அந்த ஊக்கெல்லாம் போட்டால் கூட வந்து அவர் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் வந்து இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இதே மாதிரி நான் பண்ணும்போது உனக்கு வந்து கண்டிப்பாக அது ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அதனால இந்த விஷயமெல்லாம் வேண்டாம், உன்னுடைய கேம் வேறு என்னுடைய கேம் வேறு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தள்ளி வச்சுப்போம் அப்படின்றதுல அவர் வந்து கிளியராக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புல. பட் பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம எந்த இடத்துல ஹர்ட் ஆகுறோம், எது நமக்கு வீக்னஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதை வச்சு தான் இந்த இடத்துல வந்து கேமே ப்ளே பண்ணுவாங்க அப்படின்றதுல அவங்க குறியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கேம் வந்து கெட்டு போயிடக்கூடாது. இப்போ கமருதீன் தான் அவங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமருதீனை போட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். இல்லை கமருதீன் கிட்டே எதனா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்வதி வந்து ஹர்ட் ஆகுவாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதனாலேயாவது என்கிட்ட பேசுகிறா அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து யோசித்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் கமருதீன் வந்து கிளியராக சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு வீடியோலாம் வந்துடுச்சு, ரேஷன் கார்டு எடுக்கவா இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் தயவுசெய்து விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இவங்க ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கான இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லாத மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. சரி, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஓகே, இப்போது வினோத்துக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு பிரச்சனை வந்து நடந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து அவரோட ஆக்டிங் கெரியரு, ஸோ அதுக்கப்புறம் ஸ்மாலு, அதுக்கப்புறம் மிடில், அதுக்கப்புறம் பிக்கு, இந்த மாதிரிலாம் எதோ வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஆக்டிங் எப்படி வந்து பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே எஃப்ஜேவுடைய தலைமையிலிருந்து. ஸோ அப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் ஆக்சுவலாக முடிச்சிட்டாப்புல. இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து கேள்வியை வந்து கேட்டாங்க. பிரஜன் கேட்டாப்புல, அதுக்கப்புறம் அமித் அவர்கள் வந்து கேட்டார். ஸோ அதுக்கான பதில்களை வந்து விக்ரம் அவர்கள் வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், நன்றி, வணக்கம், வணக்கமெல்லாம் கூட சொல்லிட்டார். ஓகே, ஸோ அந்த நேரத்தில் வினோத் வந்து படுத்துட்டு தான் இருக்காப்புல பெட்டில். திடீர்னு வந்து சரி ஓகே ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரியான ஒரு கொஷினை போயிட்டு விக்ரம் கிட்ட வந்து கேட்குறாப்புல. டக்குன்னு வந்து மைக்கை நீட்டி, இந்த சபரநாதன் நேத்திக்கெல்லாம் பண்ணியிருந்தாப்புல இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்கை நீட்டி கேட்குற மாதிரி ஒரு சில விஷயத்தை வந்து கேட்டாப்புல. என்ன கேட்டார் அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் ஸ்மால், பிக், அப்புறம் ஹெவி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்களே சார், இப்போது நாங்கள் உங்களை ஸ்மாலாக பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு 4-3 வீக்ஸாக வந்து ஸ்மாலாக பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நீங்கள் மிடில் வந்து இருக்கீங்க. ஸோ அதுக்கே பயங்கரமாக தெறிக்க விட்டுட்டு இருக்கீங்க. ஓகே, இன்கேஸ் இந்த ஹெவியை காட்டுறது வந்து மேபி சீசனோட எண்டில் வந்து காட்டுவீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அந்த கேமோடையும் ஒத்தி விக்ரமுடைய கேரக்டரைசேஷனையும் அண்ட் இந்த கேமுக்குள்ளே அவர் என்ன பண்ணார் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக அருமையாக வந்து கோத்து விட்டு கேள்வி கேட்டார். இது நிஜமாகவே ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா உங்களை வந்து ஸ்மாலாகவும் பார்த்துட்டோம், சின்னதாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் மிடில் இப்போ வந்து இருக்கீங்க, ஹெவி ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த கேமை கரெக்டாக ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் அடுத்து இந்த சீசன் முடிகிற ஸ்டேஜுக்குள்ளே உங்களுடைய ஹெவி பர்ஃபார்மன்ஸை வந்து பார்க்க முடியுமா, ஹெவி கண்டென்ட்டை பார்க்க முடியுமா அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கேட்டாப்புல. அதுக்குள்ளே இந்த எஃப்ஜேன்னு ஒரு பையங்கிறான்ல, தற்குறி பையன், அவன் உள்ளர புகுந்து, ஆனால் என்னண்ணா நீ எப்போ பார்த்தாலும் வந்து நேராக நேராக வந்து நின்றுக்கிற, அவன் ஒரு இன்னும் பேசியே முடிக்கல, ஒர்க் ஷாப்னா என்னன்னு தெரியுமா, நான் என்னென்ன மயக்க நீட்டு வந்துடுற அப்படின்னு சொல்லி கேட்டதும் வினோத்துக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. ஏய் என்னப்பா இப்போ அவர் வந்து முடிச்சிட்டாரு, நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், என்ன இப்போ நான் என்ன இப்போ பண்ணால் என்ன இப்போ நான் எப்போ எழுந்திரிச்சு வந்து நின்றாலே வந்து இதே மாதிரி கேட்டுட்டு இருக்கேன், என்ன அது உன் கதை அப்படின்னு சொல்லி வினோத் ஒரு பக்கம் வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. எஃப்ஜே மறுபடியும் மறுபடியும் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இல்லை அவங்களாம் வந்து ஒர்க் ஷாப் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களா, அப்புறம் பேசிக்க வேண்டியது தானே, அப்புறம் கேட்டுக்க வேண்டியது தானே, இப்போ என்ன அவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே வினோத்துக்கு வந்து கோவம் வந்துச்சு. அவர் முடிச்சிட்டாப்புல, முடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் கேள்வி கேட்டுங்கிறாங்க, நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆகணும்னு சொல்லி மைக்கை நீட்டி கேள்வி கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நீ சும்மா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காத, இந்த வீட்டுக்குள்ளே எல்லாருக்கும் உரிமை இருக்குது பேசுகிறதுக்கு, ஓகே, ஸோ நான் பேசக்கூடாது நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தெருக்கி விட்ருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு சின்ன சண்டை தான், ஒரு நிமிஷத்துக்குள்ளார நடந்த சண்டை தான். எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே சொல்கிறேன், நிறைய இடங்களில் வந்து அப்படியே அழுத்தி அழுத்தி வைக்கிறாப்புல வினோத்தை, வேணாண்ணா பேசாதண்ணா அமைதியாருண்ணா அப்படின்னு சொல்லி. இல்லை லாஸ்ட் வீக்கில் வந்து இந்த போர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காயின்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சுல்ல, சாண்ட்ராவுடைய காலில் போய் எஃப்ஜே அவர்கள் வந்து விழுந்திருப்பாப்புல. ஸோ அப்போ கூட வினோத் அவர்கள் சில காமெடிஸ் எல்லாம் அடிச்சிருப்பாப்புல, கவுண்டர் வந்து கொடுத்துருப்பாப்புல. அப்போ கூட அந்த மாதிரி வந்து வேணாம் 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 வேணானே தான் சொல்லிட்டு இருப்பானே தவிர சரி ஓகே நான் பண்ணா ஃபன்னாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.